தான் சின்னம் தான் சின்னம் தான் சின்னம் தான் எங்கள் சின்னம் பானை சின்னம், எங்கள் சின்னம் பானை சின்னம். அதையே பெற்று தந்த அதையே பெற்று தந்த எங்கள் தலைவர், எங்கள் தலைவர் வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
காஞ்சிபுரத்தில் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் சமத்துவ அணிவகுப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர்கள் திவ எழிலரசு, வழக்குரைஞர் மதியாதவன், மேனகாதேவி கோமகன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊடகமையம் முதன்மைச் செயலாளர் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு, வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பார்வேந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். காஞ்சிபுரம் பழைய மாநகராட்சி அலுவலகம் தொடங்கி ரயில்வே ரோடு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை வரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சின்னமான பானை சின்னத்துடன் முன்னூறுக்கும் மேற்பட்ட அக்கட்சியின் மகளிரணியினர் அணிவகுத்து வந்தனர். அப்போது புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றனர். நகரச் செயலாளர் பாலாஜி வரவேற்றார். நகர பொருளாளர் வினோத்குமார் நன்றி கூறினார். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற சமத்துவ அணிவகுப்பில் கட்சியின் மண்டல துணை செயலாளர் சேகர், மாவட்ட துணைச் செயலாளர் திருமாதாசன், ஸ்டான்லி, இந்திரா அம்பேத்கர்வளன், மாமன்ற உறுப்பினர் கௌதமி, ஒன்றிய குழு உறுப்பினர் ரேகா, மகளிர் அணி நிர்வாகிகள் ஜாய்ஸ், துர்கா, ஜமுனா, கலைவாணி, கல்பனா, ஜீவிதா, லோகா, சபிதா ஆகியோர் பங்கேற்றனர். ஒன்றிய செயலாளர்கள் சத்யா, தன கோபி, ஜார்ஜ் வளவன், வழக்கறிஞர் அசோக்குமார், பன்னீர், விடுதலை விநாயகம், செங்காடு தினகரன், ஆட்டோ பாட்சா உள்ளிட்டோரும் பங்கேற்று சிறப்பித்தனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள், புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் சமத்துவ நாள், சமத்துவ நாள் உறுதிமொழி. பேரா மாமனிதர் பேராசான் கௌதம புத்தரின் கோட்பாட்டு வழியில் அவரது கொள்கை வாரிசான இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இம்மண்ணில் சமத்துவத்தை வென்றெடுக்க தன் வாழ்நாளை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டார் ஒப்படைத்துக் கொண்டார். அவர் தனது பேரறிவு பேராற்றலின் மூலம் பேராற்றலின் மூலம் நமக்கு வழங்கிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சட்டத்தின்படி அதனை நிலைநாட்டுவதற்கு உரிய அடித்தளத்தை அமைத்தார்.
சட்டத்தின்படி அதனை நிலைநாட்டுவதற்கு உரிய அடித்தளத்தை அமைத்தார். ஆகவே அதுவே அரசியலமைப்பு சட்டத்தின் பதினான்காவது உறுப்பாகும்.
அதுவே அரசியலமைப்பு சட்டத்தின் பதினான்காவது உறுப்பாகும்.
பதினான்காவது உறுப்பாகும்.
பதினான்காவது உறுப்பாகும்.
இந்திய அரசானது தனது
இந்திய அரசானது தனது ஆட்சி பொறுப்புக்கு சட்டத்தின் முன்
சட்டத்தின் முன் சமத்துவத்தையும்.